நாக்க நீட்டு, கண்ணை காட்டு.
டாக்டர், என் பொண்ணுக்கு குணம் ஆயிடுங்களா?
கடவுள் காப்பாத்துவார்.
நான் உங்களை நம்புறதா கடவுளை நம்புறதா?
நீங்க என்ன நம்புங்க, நான் கடவுளை நம்புறேன்.
அப்ப நானே நேரடியா கடவுளை நம்பிட்டா
பலன் இருக்காது. கடவுளுக்கும் மனுஷனுக்கும் நடுவுல குருக்கள், பூசாரி, ஒரு டாக்டர், இப்படி யாராவது தூது போகணும்.
ஐயா, நீ நல்லா பேசுற, நான் உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
பாத்தீங்களா, இப்படித்தான் கண்டவனை கட்டிக்க வேண்டியது.
நான் கெட்டவனா?
குட் மார்னிங் அப்பா. இந்த ஹேர் ட்ரெஸ் நல்லா இருக்கே. அப்பா, நீ கூட இது மாதிரி பண்ணிக்க.
இதுதான் உங்க பொண்ணுங்களா?
ஐயோ லூஸ் லூஸ், நான் ஒண்ணு அவர் பொண்ணு இல்ல, அவர் தான் எங்க அப்பா.
தப்பா நினைச்சுக்காதீங்க, என் பொண்ணு இப்படித்தான் தமாஷா பேசிக்கிட்டே இருப்பா.
ஆமா,
பேரு லலிதா. லலிதா.
என்னம்மா படிக்கிற?
துக்ளக் படிக்கிறேன்.
வயசு 35 ஆகுது.
எடுப்பேன். என் வயசு நீ ஏன் சொல்ற? நான் சொல்றேன், எனக்கு வயசு 35.
பாத்தீங்களா, இப்படித்தான் சின்ன குழந்தை மாதிரி பேசிக்கிட்டே இருப்பா. உங்க பொண்ணு மாதிரியே இவளுக்கு மூளை வளர்ச்சி இல்லை.
ஐயா
ஆனா ஒண்ணு, இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிட்டா வாழ்க்கையில ஒரு பிடிப்பு ஏற்பட்டு புத்தி தானா தெளிஞ்சிடும்.
அப்ப கல்யாணம் பண்றதா இதுக்கு வழியா?
ஆமா, என் பொண்ணு கூட மாப்பிள்ளை பாத்துட்டேனே.
பாப்பா, எனக்கு வெக்கமா இருக்கு.
பாத்தீங்களா தெளியுது.
அப்ப நானும் போய் மாப்பிள்ளை பாக்குறேன்.
பாருங்க,
அப்பா இவரு
வேண்டாமா, வேற மாப்பிள்ளை பாக்கலாம். வாமா
வர இது எனக்கு குடு.
வராதே.
ஐயா, இது நீ படிக்க போறியா? நீ லூசு, நானும் லூசு, ரெண்டு பேரும் இதே படிப்போம்.
வாமா.
அப்பா, நிஜமாவே எனக்கு மாப்பிள்ளை பாத்துட்டியா?
ஆமாண்டா கண்ணு, நல்ல மாப்பிள்ளை, பேரு சொக்கலிங்கம்.
ஐயா சொக்கலிங்க, எனக்கு வெக்கமா இருக்கு, நீ மூஞ்சி முடிக்க.
ஹலோ
ஹலோ, நான் சொக்கலிங்கத்தோட அப்பா பேசுறேன். வர வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு உங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரதா இருக்கிறோம்.
சரி சரி, வாங்க வாங்க.
யோ, யார் யார்?
மாப்பிள்ளையோட அப்பா பேசுறேன்.
ஏய் மாப்பிள்ளைக்கு அப்பா, எனக்கு வெக்கமா இருக்கு. சீ, இந்த ஆளு போன கீழே வச்சுட்டாரு. நான் அப்பவே ஒண்ணு கேட்கறேன், இடிச்சேன்னா.
லலிதா, கடவுள் புண்ணியத்துல உனக்கு ஒரு கல்யாணம் ஆயிட்டா நீ நல்ல குணமாயிடுவ.
இப்ப மட்டும் நான் குணம் இல்லையா?
உனக்கு என்னம்மா குறைச்சல்? உன் கல்யாணத்தை பார்க்க உங்க அம்மா தான் கொடுத்து வைக்கல.
அதுக்காக நீ ஏன்ப்பா வருத்தப்படுற? எங்க அம்மா கல்யாணத்தை பார்க்க நான் கூட தான் கொடுத்து வைக்கல, நான் வருத்தப்படுறேனா?
சொக்கலிங்க, ஆரம்பிச்சிட்டியா? ஏப்பா நீயே உன்னை கெடுத்துக்கிற?
ஆமா கதிரேசா, நாமே தான் நம்ம கெடுத்துக்கணும். இன்னொருத்த வந்து நம்மளை கெடுக்கிறதுக்கு விடக்கூடாது. தன் கையே தனக்குதவி திருவள்ளுவர் சொல்லல?
திருவள்ளுவர் அப்படி சொல்லியிருக்காரு.
பின்ன நீயா சொல்லிருக்க? பெரியவங்க சொன்ன வழிதானே இது. நீ கம்பராமாயணம் படிச்சிருக்கியா?
நீ கம்பராமாயணம் படிச்சிருக்கியா?
நான் ஏன் படிக்கிறேன் அதை? நான் தானே அதை எழுதினேன்.
என்னது, கம்பர் தான் கம்பராமாயணம் எழுதுனதா ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
அவரு காப்பி அடிச்சிட்டாரு. போட்ட விடு. என்ன ஒரு மாதிரியா சிரிக்கிற? தண்ணி போட்டியா? ஏண்டா இப்படி பாழா போற இளவு?
கதிரேசா, அதோ போகுத பொம்பளை கன்றாவியா இல்ல நாட்டு போறான்.
ஏய், அது என் தங்கச்சிடா.
ஐயோ, நான் அதை சொல்லலப்பா, நான் அதை சொல்லல, அது பக்கத்துல போகுது, அத பாரு கன்றாவி.
அட பாவி, அது என் பொண்டாட்டிடா.
ஐயோ, இது என்னடா இது, தெருவுல போற பொம்பளை எல்லாம் உனக்கு உறவா இருக்குது?
ஏண்டா தண்ணிய போட்டுட்டு என் பொண்டாட்டிய போய் கன்றாவியா இருக்குங்கிறியே, அவன் என்ன கன்றாவியாவா இருக்கா?
இல்லப்பா, உன் பொண்டாட்டி கன்றாவி இல்ல, அழகா இருக்கா, நல்ல அழகு, ஜம்முன்னு இருக்கா உன் பொண்டாட்டி.
டேய் ஐயோ ஐயோ ஐயோ, என் பொண்டாட்டி அழகுன்னு நீ வர்ணிக்கிறியா?
ஐயோ, இது என்னடா இது வம்பா போச்சு. அழகுனாலும் திட்டுறா, கன்றாவினாலும் திட்டுறா. உன் பொண்டாட்டி அழகும் இல்ல கன்றாவியும் இல்ல, ரெண்டும் கட்டா.
மடையா மடையா, ஒண்ணு எனக்கு தெரியும், நான் பொறுத்துக்கிறேன். இன்னொருத்தன் பொண்டாட்டி இந்த மாதிரி பேசினா அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? ஒண்ணு
உதப்பான் அவன்லாம் மானஸ்தன், உனக்கே விடு விடு.
ஏய் ஏய்
கவுல் போட்ட பொம்பளை வருது பாடுறா, கவுல் தாண்டா அழகாய். இரு, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
எல்லாம் தேவைதான். மேடம், குழந்தை ரொம்ப அழகா இருக்குது. உங்க குழந்தை தானே?
ஆமா, thanks.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஐயோ கதிரேசா, அவ என்னை எப்படி அடிச்சா தெரியுமா?
எப்படி அடிச்சா?
ஏண்டா அவ என்ன அடிச்சா?
பின்ன என்னடா, குழந்தை அவளுதுங்கிறா, அவளை போய் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டா? கல்யாணம் ஆயிடுச்சான்னு முதல்ல நீ கேட்டிருக்கணும்.
ஓஹோ, சரி சரி. அதோ ஒரு கவுல் வருது, அதுங்கிட்ட கரெக்டா கேக்குறேன் பாரு. மேடம், மேடம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னொரு கவுனா?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க.
கல்யாணம் ஆகலையா? குழந்தை ரொம்ப நல்லா இருக்குது, உங்க குழந்தை தானே?
Bloody fool.
பெரியப்பா, பெரியப்பா,
வாங்க டிஃபன் சாப்பிட.
இந்த பாருங்க, என்ன வாங்க போங்கன்னு சொன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
வேற எப்படி?
என் பேரு உமா.
உமா, டிஃபன் சாப்பிட
உட்காருங்க.
பரவாயில்லைங்க.
பரவாயில்ல, உட்காருங்க.
சரி.
நீங்க உட்காருங்கண்ணா.
ஐயோ வாண்டாங்க.
பரவாயில்லைங்க.
நாங்க நீங்க டிஃபன் சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க. நீ சாப்பிடுங்க.
நீங்க
நீ உமா, இந்த கண்ணுல ஏதாவது கிடக்கான்னு பாரு, உறுத்துது. என்ன எரியுது?
சாரி சங்கர், சட்னி கையோட கை வச்சுட்டேன்.
ஐயோ சட்டி கையா! ஐயோ இப்ப தான் ரொம்ப எரியுது. ஐயோ ஐயோ,
சங்கர் சங்கர், சித்தப்பா சித்தப்பா.
சித்தப்பா. சரி, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். அங்க பாருங்க.
டேய் சிஷ்யா, என்னது அல்லாப்பா, இங்க என்ன நடந்தது?
அதைத்தான் கேளுங்க.
என்னடா இதெல்லாம்?
யார பார்த்தடா விடாங்க. மகனே பரமசிவம், துண்டடிச்சு இடுப்புல கட்டா. நான் உன் வீடு தேடி வந்திருப்பேன், உனக்கு யாருன்னு புரியலையா? நீ என் மேல வச்சிருக்கிற பக்தி இவ்வளவுதானா? ஜெய் ஸ்ரீராமா, ஜெய் ஸ்ரீராமா.
என்னங்க இது? அறிவுகட்ட முண்டா, உனக்கு தெரியல? என் சிஷ்யன் பேர்ல ஆஞ்சநேயர் வந்திருக்காரா? பார், ஒத்துக்கிறாரு. பகவானே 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 பகவானே.
பக்தா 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 பக்தா
சுவாமி, தங்களின் இந்த திடீர் விஜயத்திற்கு காரணம் என்னவோ?
என் மீது அன்பு கொண்டிருக்கும் பக்தனை காண வருவதற்கு காரணம் வேண்டுமா? பரமசிவா உன்னை போன்ற ஒரு பக்தனை யாம் பெற்றதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
சுவாமி, தன்யனானேன் சுவாமி, தன்யனானேன். பகவானே, உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும். என் மகன் ராம் இருக்கானே, அவன் திருந்துவானா, நல்லபடியா வருவானா?
கண்டதை கேட்காத, அதெல்லாம் விதிவிட்ட வழி. எனக்கு நேரமாகுது, நான் மரமேறேன். மரமேறேன்.
பாத்தியாடா,
கொஞ்சம் இருங்க. எல்லா சாமியும் மலை ஏறுறேன்னு தான் சொல்லும், இது மரம் ஏறுறேன்னு சொல்லுது.
மழையா வந்திருக்கிறது யாரு? அனுமார் பகவான்டா. மரத்துலதான் ஏறுவார், மலையை தூக்குவார்.
ஓஹோ, அப்பேற்பட்ட சாமி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. அதுக்கு நாம மரியாதை காட்ட வேண்டாமா? ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
ஆமா சாமி, இந்த வந்துருச்சு சாமி.
சாமி கை நீட்டுங்க, கையை நீட்டுங்க.
இல்ல சாமி, நீட்டுங்க சாமி.
கூடத்தை வச்சுட்டேன்.
ஆமா, உன் ஜென்மத்துல ஒரு விட்ட குறை தொட்ட குறை. சீக்கிரம் கொளுத்து சூடத்தே. ஆஹா, நீங்க இத வாயில போடுங்க.
கையில என்ன? எழுந்திரிக்கோ.
முகூர்த்தத்துக்கு நாள் பாருங்க. இந்தாங்க ஜாதகம்.
நோட்டு ரொம்ப நல்லா இருக்கு. எங்க வாங்கினேன்?
ஸ்கூல்ல திருடிக்கிட்டு வந்தேன். நாள் பாருங்க.
சீதா, இது பொண்ணோட ஜாதகம். சுந்தரம், இது மாப்பிள்ளையோட ஜாதகம்.
எப்படிதான் கண்டுபிடிச்சீங்களோ அது எனக்கு தெரியும். நாள் பாருங்க.
ஆஹா, ரெண்டாம் இடத்து செவ்வாய் எட்டாம் இடத்து சனிய பாக்குறான். பார்க்க கூடாது. என்னடா எடுத்துக்க என்ன? ஐயோ, இதெல்லாம் சாப்பிடு. மூணாம் இடத்துல வியாழன் மறைகிறான், மறையக்கூடாது. இருந்தாலும் இது ஒரு அபூர்வமான ஜாதகம். இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போற பையன் பெரிய கோடீஸ்வரனாக போறான்.
என் பிள்ளைக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
ஏன்னா 16ஆம் இடத்துல புதன் இருக்கானே இல்லையோ?
16ஆம் இடமா? மொத்தமே 12 மடம் தானே ஐயா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. 12ஆம் இடத்துல இருக்க வேண்டிய புதன் 2 மடம் தாண்டி இருக்கிறான். என்ன அர்த்தம்?
புதன் அடிக்கடி தண்ணி போடுவோம், அதான் தாண்டான்னு அர்த்தம்.
மாமா, தண்ணி போடுறதுனா என்ன மாமா?
நாளைக்கு வா சொல்லித்தரேன்.
போட, அவர் என்ன போய் கத்துக்கோ.
தேதி, கல்யாண தேதி எப்போ?
அவசரப்படாதே, பொறுங்க. ஏம்மா, இவர் உங்களுக்கு பிள்ளையா?
ஆமா, எனக்கு ஒரே புள்ளதான்.
ஐயோ பாவ, எப்படி சரி விடு, நமக்கு என்ன?
என்ன எதையும் மறைக்கிறீங்களே, விஷயத்தை சொல்லுங்க.
வேண்டாமா, ஒரு கல்யாணத்தை நிறுத்தின பாவம் நேற்று வந்து சேர வேண்டாம்.
அப்படின்னா என்ன சொல்றீங்க?
இந்த ஜாதக பொருத்தம் பார்த்தது யார்?
எங்க ஊர் ஐயரு.
இந்த காலத்துல சின்னஞ்சிறுசுகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சு கொடுத்து. வேற ஒண்ணும் இல்ல, இந்த கல்யாணம் நடந்தா மாப்பிளைக்கு ஒரு சின்ன இடைஞ்சல்.
என்ன இடைஞ்சல்?
4 கண்டம் வந்து சேருது.
அப்படி என்ன கண்டம்?
1 ரயில் ஆக்சிடென்ட், 2 பிளைன் ஆக்சிடென்ட், 3 பஸ் ஆக்சிடென்ட். இந்த 4வது கண்டம் இருக்கே, அதான் ரொம்ப அசிங்கமான கண்டம். நாய் கடிச்சு 40 ஊசி போடணும். அப்படியே 4 கண்டத்திலையும் தப்பிச்சுட்டா
4 பேரா சேர்ந்து அவனை ஒரே அடியா அடிச்சு கொன்னுடுவான்.
அதேதான். அடே சும்மா ரெண்டா அபிஷ்டு அபிஷ்டு நீதான். அப்படியே 4 கண்டத்திலையும் தப்பிச்சுட்டா தாய் உயிரோட இருக்க மாட்டான்னு ஜாதகம் சொல்றது. எப்படி?
ஐயோ, இந்த சம்மந்தம் நமக்கு வேண்டாம், எந்திரிச்சு வாங்க.
அடே இருக்கா போறது, உட்காருங்க உட்காருங்க. குடியார போய் எங்கேயோ போய் ஆக்சிடென்ட் ஆகிற கூட்டு வந்து.
சிஷ்யா, இன்னைக்கு என்னடா சமையல்?
குருநாதா, வெந்தய சாம்பார், வெந்தய ரசம், வெந்தய வத்த குழம்பு.
<laughs> இதெல்லாம் எனக்கு பிடிக்கும்னு உனக்கு எப்படா தெரியும்?
சாமியாருக்கு என்ன பிடிக்கும், சம்சாருக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியுங்க.
என்ன செஞ்ச?
நான் ஒண்ணும் செய்யலங்க.
காரம் காரம் சித்தப்பா காரம். என்னடா காரம்?
பிரம்மச்சரியத்துக்கு நல்லதுங்க.
அப்படியா? இங்க விடு, விடுறா, நல்லா விடு. என்னடா சிஷ்யா, ஒரே பெருங்காயமா இருக்க.
பிரம்மச்சரியத்துக்கு நல்லதுங்க.
சித்தப்பா உப்பே இல்ல.
உப்பு இல்லையா? என்னடா அது உப்பே இல்லையா?
பிரம்மச்சரியத்துக்கு நல்லதுங்க.
அப்படின்னா இந்த பயலுக்கு நிறைய போடு.
வேண்டாம் சித்தப்பா, எனக்கு வயிறே சரியில்லை. தயிர் சாதமும் கொஞ்சம் ஊறுகாயும் போதும் சித்தப்பா.
இத முதல்ல சொல்றதுக்கு என்ன?
குருவே, வாய்க்கு ருசியா சாப்பிட வேண்டிய வயசு பிள்ளைங்க பிரம்மச்சாரிக்கு செஞ்ச சாப்பாடு எப்படிங்க பிடிக்கும்? ராமு, நீ நினைச்சபடி சாப்பிடணும்னா காலாகாலத்துல கல்யாணம் பண்ணிக்க.
என்ன செய்யணும்?
சிஷ்யா, அபச்சாரம் அபச்சாரம்.
உங்களை சொல்லலைங்க, இவனைத்தாங்க நான் கல்யாணம் பண்ணிக்க சொல்றேன். இப்படியே எவ்வளவு காலத்துக்கு கஷ்டப்படுறது?
பிரம்மச்சாரியா இருக்கிறது ஒரு கஷ்டமா?
உங்க வயசுக்கு சரி, இந்த வயசுக்கு
இந்த வயசை தாண்டி தாண்டா நானும் வந்திருக்கிறேன்.
நீங்க அனுமார் பக்தர், தாண்டுவீங்க. தம்பி தாண்டணுமே.
தம்பியும் தாண்டித்தான் ஆகணும். இந்த அனுமார் பவனத்துல எல்லாரும் பிரம்மச்சாரியா தான் இருக்கணும். கல்யாணங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. அஞ்சனேயா அனுமந்தையா.
சித்தப்பா எங்க போறாரு?
kaasi தீர்த்தத்தை காதுல தெளிச்சிட்டு போறாரு.
ஏ சங்கரா, உன் முயற்சி தோல்வி அடைஞ்சு போச்சே, ஒண்ணும் நடக்கலையேப்பா.
தோல்வியே வெற்றிக்கு அறிகுறி, பொறுத்திருந்து பார். சாம்பா.
ஐயோ!